நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு தாள் 2. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு. நண்பர்களே, இந்த ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 5th test page ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஸோ அந்த 5th test பேஜ்ல இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சோசியல் மீடியாவை ஃபாலோ பண்ணி வரக்கூடிய நமது குழு நண்பர்களுக்கான முக்கிய தகவலாக என்று வந்து பாத்தீங்கன்னா இந்த 5th test பேஜ்ல கொடுக்கக்கூடிய 30 தேர்வுகள் கிட்டத்தட்ட 3900 வினா விடைகள் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த பிடிஎஃப் எப்படி பயன்படுத்தணும், அந்த பிடிஎஃப்கான டீடைல்ஸை தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இறுதி கட்ட திருப்புதலுக்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னா பயிற்சிகள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதோட இந்த பிடிஎஃப் நீங்க பயன்படுத்தும் போது மொத்தம் 30 தேர்வு. இந்த 30 தேர்வுகளும் உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு தேர்வுமே ஒவ்வொரு தகவல்களை உங்களுக்கு தெரிவிக்கக்கூடியதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதன் அடிப்படையில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் 18 தேர்வுகள் முடிச்சிருக்கோம். ஸோ இந்த 18 தேர்வுகளுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நாளை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க இருக்கக்கூடிய டெஸ்ட் குரூப்ல, சரிங்களா, அந்த 5th test பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெஸ்ட் குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா அங்க உங்களுக்கு 5th test பேஜ்னு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி குரூப் விசிபிள் ஆகும். அதுல உங்களுக்கு இதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். நீங்க இதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இல்ல உங்களுடைய மொபைல்ல வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு முறை தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு தான் இந்த கொஸ்டின் அல்லது இருக்கும். ஸோ வினாயன் 1 பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு 4 ஆப்ஷன். அதே மாதிரி வினாயன் 2. ஸோ ஒவ்வொரு வினாக்களுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுலயே நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து டெஸ்ட் அடிச்சு பார்க்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஒவ்வொரு தகவலுமே இந்த பிடிஎஃப்ல கொடுத்திருப்போம். ஸோ இது போக வந்து பாத்தீங்கன்னா கடைசியில இதற்கான ஆன்சர். இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை பாத்தீங்கன்னா 75 வினாக்கள் நம்ம கொடுத்திருக்கோம். ஸோ இந்த 75 வினாக்கள் முடிந்த பிறகு உங்களுக்கு அதனுடைய ஆன்சர் அதுலயே தொடர்ச்சியா வந்து டோட்டலா 75 கொஸ்டின். இந்த 75 கொஸ்டினுக்கு பிறகு அதனுடைய ஆன்சர் கீ. ஸோ 1க்கு என்ன, 2க்கு என்ன ஆன்சர் கீ, மருங்குழிகள், 3க்கு ஆந்திர பிரதேசம். ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஆன்சர் 75க்கும். அப்ப கொஸ்டின் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது ஆன்சருங்கிற பேட்டர்ன்ல ஒரு கொஷின் பேப்பருங்கிறது 42 பக்கங்கள் வரைக்கும், அதிகபட்சமாக 50-60 பேஜ் வரைக்கும். நீங்க டிஆர்பில எப்படி ஆன்லைன் டெஸ்ட் எழுதுறீங்களோ ஸோ அந்த அளவிற்கு இதுவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். டெஸ்ட் குரூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு சாட் ஆப்ஷன்ல கொடுத்துறோம். மற்ற ஆசிரியர்கள் உங்களுக்கு இந்த வினா விடை பகுதி தேவைங்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் அனுப்பிச்சுக்கலாம். இதற்கான அமௌண்ட் செலுத்தி நீங்கள் பிடிஎஃப் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த ஒவ்வொரு பகுதியுமே உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவில் இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த ஆன்லைன் தேர்வை ஒரு முறைக்கு இருமுறை யூஸ் பண்ணி பாருங்க. 5 முறை தேர்வு எழுதலாம். அது வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 31 வரைக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ அதற்குள்ள இந்த தேர்வை நீங்க ஒரு முறை எழுதி பார்த்துட்டு ரெவிசனுக்கு இந்த பிடிஎஃப் பயன்படுத்திக்கோங்க. மற்ற ஆசிரியர்கள் தேவைங்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இது போக ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம யூடியூப்ல வினாவிடை பயிற்சிகள் அடுத்து தொடர்ச்சியா உங்களுக்கு கொடுப்போம். உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை சுபைக்குழுவானது உங்களுடைய வெற்றிக்கு தேவையான தகவல்களை முழுமையாக நம்ம தொகுத்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னா ப்ரொவைட் பண்ணிடுவோம். வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்தி அரசு பணியை பெற்றுக்கொள்ள சுபைக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.